ஹலோ, ரம ரம பூ போட்டு. அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதி பார்ப்போம். எகிப்தில் இருந்து ஒரு மந்திரவாதி. ஹிப்னாட்டிசமா? நான் அந்த பாடத்தை படித்திருக்கிறேன். தேவையற்ற செல்வாக்கின் எந்த முயற்சியும் மேற்கொள்ளப்படும்போது எனக்கு அது நன்றாக தெரியும். அதிலிருந்து எப்படி என்னை பாதுகாப்பது என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். மேலும் மர்மமான முறையில் சேர்க்கப்பட்ட வார்த்தைகள் இன்னும் அந்த காகிதத்தில் உள்ளன. நான் மீண்டும் குழப்பமடைந்தேன். மூன்றாவது முறையாக நான் அவரிடம் பரிசோதனையை மீண்டும் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் அவர் இறுதி சோதனைக்கு ஒப்புக்கொள்கிறார். இதிலிருந்து அவர் முற்றிலும் வெற்றி பெறுகிறார். உண்மைகளை கூற முடியாது. அவர் என் மனதை படித்தார் என்றும் நம்புவது போல். அவர் எப்படியோ ஏதோ ஒரு விவரிக்க முடியாத மந்திரத்தால் நான் என் கையில் இறுகி பற்றி கொண்டு இருந்த காகிதத்தில் கண்ணுக்கு தெரியாத கையால் சில வார்த்தைகளை அவரால் எழுத முடிந்தது. மற்றும் இறுதியாக அந்த வார்த்தைகள் சரியான பதில்களை உருவாக்குகின்றன. என் கேள்வி, அவர் பயன்படுத்தும் விசித்திரமான செயல்முறை என்ன? இந்த விஷயத்தை பற்றி நான் சிந்திக்கும்போது விசித்திரமான சக்திகள் இருப்பதை நான் உணர்கிறேன். சாதாரண மனதிற்கு விஷயம் நம்ப முடியாதது. இது அந்நியமானது மற்றும் விவேகமான இருப்புக்கு அப்பாற்பட்டது. என் இதயம் கிட்டத்தட்ட ஒரு அமானுஷ்ய உணர்வோடு நிற்கிறது. இதை செய்யக்கூடிய ஆண்கள் இங்கிலாந்தில் உள்ளார்களா என்று பாதி பெருமையுடன் கேட்டார். இதே போன்ற சோதனை நிலைமைகளின் கீழ் இந்த சாதனையை செய்யக்கூடிய எவரும் எனக்கு தெரியாது என்பதை ஒப்புக்கொள்ள நான் நிர்பந்திக்கப்படுகிறேன். இருப்பினும் பல தொழில்முறை மந்திரவாதிகள் தங்கள் சொந்த சாதனைகளை பயன்படுத்த அனுமதித்தால் அதை செய்ய முடியும். உங்கள் முறைகளை விளக்க விரும்புகிறீர்களா? நான் பலவீனமாக விசாரிக்கிறேன். அவருடைய ரகசியங்களை வெளிப்படுத்தும்படி அவரிடம் கேட்பதில் நான் சந்திரனைக் கேட்கிறேன் என்று பயந்தேன். அவர் தனது பரந்த தோள்களை சுருக்குகிறார். எனது ரகசியங்களைக் கொடுக்க எனக்கு பெரிய தொகைகள் வழங்கப்படுகின்றன. ஆனால் நான் இன்னும் அவ்வாறு செய்ய விரும்பவில்லை. விஷயங்களின் மனோவியல் பக்கத்தைப் பற்றி நான் முற்றிலும் அறியாதவன் அல்ல என்பதை நீங்கள் அறிவீர்களா? நான் முயற்சி செய்கிறேன். நிச்சயமாக, நான் எப்போதாவது ஐரோப்பாவிற்கு வந்தால் இது மிகவும் சாத்தியம். நீங்கள் எனக்கு சில சேவைகள் வழங்க முடியும். அப்படியானால், நீங்கள் விரும்பினால் அதே விஷயங்களை செய்ய உங்களுக்கு எனது முறைகளில் பயிற்சி அளிப்பதாக நான் உறுதியளிக்கிறேன். பயிற்சி எவ்வளவு காலம் நீடிக்கும்? இது வெவ்வேறு நபர்களுடன் வேறுபடும். நீங்கள் கடினமாக உழைத்து உங்கள் முழு நேரத்தையும் அதற்கு கொடுத்தால், முறைகளைப் பற்றிய புரிதலை பெற 3 மாதங்கள் போதுமானதாக இருக்கும். ஆனால் அதற்குப் பிறகு பல ஆண்டுகள் பயிற்சி தேவைப்படலாம். உங்கள் ரகசியங்களை விளக்காமல் உங்கள் சாதனைகளின் பரந்த அடிப்படையை, தத்துவார்த்த பக்கத்தை மட்டும் உங்களால் விளக்க முடியாதா? நான் பிடிவாதமாக இருக்கிறேன். மஹ்முத் பே எனது வினாவைக் கேட்டு சிறிது நேரம் கவனித்தார். ஆம், உங்களுக்காக அதை செய்ய நான் தயாராக இருக்கிறேன் என்று அவர் மெதுவாக பதிலளித்தார். நான் என் சுருக்கெழுத்து புத்தகத்தை கையில் எடுத்துக்கொண்டு தயாராக இருக்கிறேன் குறிப்புகளை எடுக்க. பென்சிலை தயார் செய்கிறேன். இல்லை, இல்லை, தயவுசெய்து இன்று காலை அது முடியாது என்று அவர் சிரித்துக்கொண்டே எதிர்ப்பு தெரிவித்தார். நான் பிஸியாக இருக்கிறேன். நீங்கள் இப்போது என்னை மன்னிக்க வேண்டும். நாளை மதியம் ஒரு மணி நேரத்திற்கு முன் இங்கு வாருங்கள். அதாவது 12 மணிக்கு முன்னாடி ஒரு மணி நேரம், 11 மணி. அப்போது நாம் நம் பேச்சை தொடரலாம். துண்டு காகிதம் பல மாதங்கள் என் வசம் இருந்தது. அந்த காலம் முழுவதும் அந்த எழுத்து மறைந்துவிடவில்லை. சேர்க்கப்பட்ட பதில்களை உடனடியாக அடையாளம் கண்ட மூன்று நபர்கள். அனுபவம் ஒரு மாயத்தோற்றம் அல்ல என்று நான் அதை இருவருக்கும் அவர்களுக்கும் காட்டினேன். அல்லது அது தெளிவாக எல்லோருக்கும் தெரிகிறது. அடுத்த பகுதியில் தொடரும். நன்றி, வணக்கம். ரம ரம புப்பொட்டு.